ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Asika's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சன் என்ன போனால், கிளைமேட் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரனால நமக்கு கொஞ்சம் இருமல் சளி பிடிக்குது. அதுக்கு வந்து எப்படி வந்து ஒரு சுக்கு தண்ணி போட்டு க குடிக்கலாங்கிறத சொல்கிறேன். அதுக்கு வந்து மல்லி, சுக்கு, ஏலக்காய், மிளகு. மல்லி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சுக்கு ஒரு ரெண்டு துண்டு, மிளகு ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, ஏலக்காய் ஒரு நாலஞ்சு. ஃபஸ்ட்டு மல்லியை வந்து வெறும் பொரிக்கஞ்சட்டியில் நல்லா வறுத்துடணும். நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வறுத்துடணும். எதுக்கு நம்ம வறுத்து போகிறோம்னா, அந்த ரா ஸ்மெல் போய் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வறுத்து சா அந்த மல்லி தண்ணி வச்சு குடிக்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு வந்து மல்லியை நல்லா வறுத்துட்டு அதை நல்லா ஆற வச்சுருவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து மல்லி வந்து கொஞ்சம் கலர் சேஞ்சஸ் ஆனோடனே வறுத்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு நம்ம வந்து மற்றதையும் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து வெதுப்பிட்டு நம்ம போடணும். இன்னொன்று, இந்த மாதிரி வந்து நம்ம சளி இருமலப்போ இந்த மாதிரி வந்து சுக்கு மல்லி தண்ணி வச்சு குடிக்கும்போது நம்ம ஹெல்த் இஷ்யூ வந்து சூப்பராக இருக்கும். என்னென்னு கேட்டோம்னா, நம்ம நார்மலாக வந்து மெடிக்கல் போய் மாத்திரை வாங்கி இந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டிலையே நம்ம வந்து ரெடிமேடாக செஞ்சு நம்ம செய் செஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் கூட. இன்னொன்று வந்து நமக்கு வந்து நல்லா வந்து உடம்புக்கு வந்து நல்ல உண்மையாக சொல்ல ரிஃப்ரெஷ் செம்மையாக இருக்கும். ஏன்னா நான் வந்து எப்போயுமே எனக்கு வந்து லைட்டாக ஏதாவது கொஞ்சம் தும்மல், இருமல், சளி வந்துருச்சுனாவே ஃபஸ்ட்டு நான் இதை தான் செஞ்சு குடிப்பேன். இப்போ இப்போ மல்லி நல்லா வந்து வறுத்து ப்ரௌன் கலரில் வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருந்த சுக்கு, மிளகு, ஏலக்காய் இது மூணையுமே வந்து நல்லா லைட்டாக வெதுப்பிட்டு அந்த சுக்கை வந்து நம்ம வந்து நச்சிட்டு வந்து நம்ம போட்டோம்னா மிக்சியில் ஈஸியாக அரைஞ்சிரும். ஸோ அதனால் லைட்டாக வந்து கல்லை வச்சு தட்டிட்டு நம்ம வந்து அரைக்கணும். இப்போ வந்து நான் கல்லை வச்சு தட்டி எடுத்துட்டேன். இதை வந்து மிக்சி ஜார்லேயே வந்து நம்ம மல்லி, சுக்கு, மிளகு, ஏலக்காய் இதை வந்து போட்டு நல்லா வந்து அரைச்சிடணும். அரைக்கிறது வந்து நம்ம ரொம்ப நைஸாலாம் அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக, அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு கொர கொரன்னு ஒன்று ரெண்டுமா இருந்தாலே போதுமானது தான். ஏன்னா ரொம்ப நைஸாலாம் அரைக்கணுன்ற அவசியம், ஏன்னா நம்ம வந்து கொதிக்க வச்சு ஃபில்ட்ரு தான் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நம்ம ஒன்று ரெண்டுமா, அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் வந்து லைட்டாக, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் வந்து முழுசாக இல்லாமல் லைட்டாக நடுத்தரமாக ஒன்று ரெண்டுமா நம்ம அரைச்சி வந்துடணும். இந்த மாதிரி பதத்துக்கு வந்து அரைச்சி எடுத்துடணும். இப்போ உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அது எப்படி அரைஞ்சிருக்குங்கிறத. இப்போ நான் வந்து அதை எப்படி போட போகிறதுங்கிறது இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் வந்து நாங்கள் நாலு பேருக்கு தக்கன போடுறேன். நாலு பேருக்குங்கும் போது இது வந்து பசங்க வந்து கொஞ்சம் குடிக்குங்க, பட் ஆனால் ரொம்ப விரும்பி குடிக்க மாட்டாங்க எங்கள் பசங்க. ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், நாலு பேருக்குங்கும்போது கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கிட்டேன் தண்ணியை. இது வந்து இப்போ வந்து எப்படின்னு கேட்டோம்னா, இந்த கருப்பட்டி வந்து ரெடிமேட் கருப்பட்டின்னு சொல்லிட்டு இப்போ செஞ்சு விற்கிறாங்களாம். ஸோ அதை நான் ட்ரை பண்ணுறதுக்காக அந்த கருப்பட்டி வாங்கியிருந்தேன். க்ளீனாக சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம வீட்டில் கருப்பட்டியோ இல்லை வெள்ளைக்கட்டியோ போட்டு செய்யும்போது தான் இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. கரைஞ்சிட்டு இதை நம்ம எப்பயுமே வந்து இதை செஞ்சுட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ அந்த கருப்பட்டி கரைஞ்ச உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இந்த மல்லிப்பொடியை வந்து போட்டுட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதித்த உடனே அதை வந்து நல்லா கொதிச்சாதான் அதோடைய வந்து ஸ்மெல்லு ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் இறங்கும். தண்ணியில் இறங்குனா தான் நமக்கு வந்து உடம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ ரிலீஃபாக இருக்கும். அதனால் நல்லா கொதித்த பிறகு அதை ஃபில்ட்ரு பண்ணிடணும். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் வந்து ஷேர் பண்ணி குடித்தோம். உண்மையாகவே சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. இன்னொன்று என்னென்னு கேட்டோம்னா, அது குடித்தோடனே உடம்பு அப்படியே ரிலீஃபாக இருந்துச்சு. அந்த இருமல் வந்தது, தும்மல் வந்தது, அப்புறம் கொஞ்சம் தொண்டையெல்லாம் வலிச்சிச்சு. இதை குடித்தோடனே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. உண்மையாகவே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள பசங்களுக்கும் சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி வரும்போது இந்த மாதிரி சுக்கு மல்லி தண்ணி போட்டு கொஞ்சம் பசங்களையும் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகி வரதுனால இந்த மாதிரி தண்ணி போட்டு சாப்பிட்றது கொஞ்சம் நல்லது. இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு இருந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சி பார்த்தவங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காத பார்த்தவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.